வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கலாம், நான் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறேன் சார், இந்த உலகத்தில் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறேன். பொறுமைக்கு அளவு கிடையாது, அவ்வளோ நான் பொறுமையாக இருக்கிறேன். ஆனால் பொறுமையாக இருக்கிறனால என்னுடைய பொறுமையை வந்து மற்றவங்க பலவீனப்படுத்திக்கிறாங்க, ஆதாயப்படுத்திக்கிறாங்க. அதுக்காக என்னிடத்துல எமோஷனை காட்டுறாங்க, எரிச்சலை காட்டுறாங்க, என்னை வந்து சீப்பாக நடத்துகிறாங்க, என்னை வந்து குறைவாக நடத்துகிறாங்க, என்னை இழுத்தடிக்கிறாங்க, எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கு காலதாமதம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த உலகத்தில் உச்சக்கட்ட எவ்வளோ பொறுமையோ அவ்வளோ பொறுமையாக இந்த உலகத்தில் இல்லைங்க. ஏனென்றால் பொறுமை இருக்கிற காலங்களில் இந்த உலகத்தில் உங்களிடத்துல எமோஷன் வார்த்தைகளோ, எமோஷன்களோ, ஆத்திரங்களோ, கோபங்களோ அல்லது எந்த விதமான கை கலப்புகளோ வந்துடக்கூடாது. ஏனென்றால் இந்த பொறுமையின் உச்சக்கட்டம் எங்கு நிற்குது என்றால், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறீங்களோ அதுக்கு மகுடு சூட்டுக்கிறீங்க, அது பிரம்மாண்டமாக இருக்குது, அதை கட்டி எழுப்புறீங்க. அது கட்டி எழுப்பும் போது அது முடிகிற ஃபைனலில் வந்து உங்களிடத்திலிருந்து புறப்படுற அந்த ஒரு வார்த்தையாகப்பட்டது அந்த கட்டடத்தை நம்ம கையினாலேயே தகர்த்தெறியும்படியாக மாறிடும். அதனால் அந்த அவங்க செய்கிற அத்தனை காரியத்தையும் அது நியாயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் உங்களிடத்தில் புறப்படுற ஒரு வார்த்தையை அதை நியாயப்படுத்தி கடைசி வரைக்கும் இருந்து உங்களுடைய கற்பனையில நீங்கள் கட்டி முடித்து கொண்டு நினைக்கிறீரே அந்த கோட்டையை அவங்க தகர்த்தெறிவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த உலகத்தில் எந்த மனுஷங்க யாராக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலியாக கூட இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலை ஸ்தலங்களில், உங்களுடைய ஊழியங்களை எந்த டிபார்ட்மெண்ட்டில் யாரை சந்திக்கலாம், உச்சக்கட்ட பொறுமை என்னவோ அந்த பொறுமையை காட்டுங்க. அதனால் நீங்கள் தோற்று போன அவசியம் கிடையாது. அந்த மகுடங்கள் சூட்டப்பட்டு அந்த கட்டடங்கள் முழுமை பெறும்போது அந்த நோக்கங்கள் முழுமை பெற்ற பிறகு அதன் பிறகு என்னங்க, யாரெல்லாம் உங்களை எமோஷன் பண்ணாங்களோ, யார் உங்களை கோவப்படுத்துகிறாங்களோ அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையின் தரத்தை ஆண்டவர் உயர்த்தி வைப்பார். இதான் சங்கீதக்காரர் சொல்கிறார், நான் கர்த்தருக்காக பொறுமையாக காத்திருந்தேன், கர்த்தரே என் பக்கம் சாய்ந்தார். அப்போ கடவுள் உன் பக்கம் சாயும் பொழுது தேவன் வைத்திருக்கிற எல்லா மகுடத்தையும் உங்க பக்கம் தேவன் கிளிக் பண்ணுவார். அதன் பிறகு நடப்பது என்னங்க, நீங்க வேற லெவலில் இருப்பீங்க. அந்த வேற லெவல் என்ன, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரிய பால்.